அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பண கஷ்டம் இருக்குதோ, கையில் பணமே தங்க மாட்டேங்குது, நிற்க மாட்டேங்குது, தேவையான சமயத்தில் தேவையான பணம் கிடைக்க மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் வீட்டில் ஒரு வறுமை நிலையே இருக்குது, பணம் சேரவே மாட்டேங்குது அப்படின்னு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா இந்த நாளானது பிரபஞ்சம் நம்மளுக்கு அப்படி ஒரு அதிசக்தி வாய்ந்த நாளாக மாற்றி கொடுத்துருக்குது. அப்போ இந்த நாளில் பண சேர்க்கைக்குண்டான ஒரு சின்ன மெத்தடை மட்டும் நீங்கள் செய்வதன் மூலமாக நிச்சயமாக வாழ்க்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த பண கஷ்டமும் நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். அற்புதமான பணவரவு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இது எதை பற்றின பதிவுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிடுறேன். அதாவது இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையா இருக்கிறதுனால கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள் செய்யும் போது அது நமக்கு உடனே பலன் கிடைக்கும். இது உங்க எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். ஏற்கனவே நேற்று இரவே கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய அற்புதமான செஞ்ச உடனே பலன் தரக்கூடிய ஒரு பரிகாரம் சொல்லி வீடியோ போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது மறக்காம இன்றைய நாள்லயே நீங்கள் அதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறது தான் அந்த வீடியோவில் குறிப்பாக மென்ஷன் பண்ணியிருப்பேன். அது 3 நேரத்தில் தான் வரும் செவ்வாய்க்கிழமையில. இப்போ நீங்கள் அந்த டைமிங் தவற விட்டுட்டீங்கன்னா நீங்கள் மறுபடியும் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை தான் செய்ய முடியும். அது என்னன்னு கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சு வச்சுட்டு இன்றைக்கே செய்ய முயற்சி பண்ணுங்கள். இன்றைக்கி முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் செய்யுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதாவது எந்த ஒரு பரிகாரமும் அதுக்கு நீங்கள் செய்ய தேவையில்லை. இன்றைக்கி அற்புதமான சேர்க்கை இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? அதனால் ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை மட்டும் நீங்கள் 24 முறை ஒரு பேப்பரில் எழுதுனீங்க, அது நடந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணினீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக அது நடந்துடும்னு சொல்லி வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அதை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. இப்போ நான் மேலே சொன்ன 2 வீடியோக்களினுடைய லிங்க்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் நான் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதில் ஏதாவது ஒன்றையாவது செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய விருப்பங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறும். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்குதுன்னு சொல்லியாச்சு இல்லையா? அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நமக்கு சுக்கிர பகவானுக்கு உரிய 24 24 அப்படிங்கிற சேர்க்கை அமைஞ்சிருக்குது. இவை தவிர இன்னைக்கு 3 6 9 6 6 9 9 எல்லா விதமான சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது தான். இருந்தாலும் இந்த 24 24 அதாவது 24 24 அப்படிங்கிற சேர்க்கை அமைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக பார்க்கப்பட்டு வருது. ஏன்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காகட்டும், கணவன் மனைவி அந்யோன்யம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காகட்டும் சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண அருள் இருந்தாவே போதும் அப்படின்னு சொல்லலாம்.
அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு நமக்கு தேதி வந்து 24, வருஷமும் வந்து 24. அப்போ 24 24ங்கிற சேர்க்கை இருக்குது. இப்போ இந்த 2 + 4ன்னு ஆட் பண்ணும்போதும் சுக்கிர பகவானுக்குரிய 6ங்கிற எண் வந்து நமக்கு கிடைக்கும். அப்போ 6 6 அப்படிங்கிற சேர்க்கையும் நமக்கு அமைஞ்சிரும். இப்போ இந்த 24 அப்படிங்கிற சேர்க்கை இன்று இரவு 12 மணி வரைக்கும் இருக்குது. இப்போ நான் சொல்ல போகிற இந்த மெத்தடை நீங்கள் இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே செஞ்சீங்கனாலும் சரி, அல்லது இன்று இரவு 12 மணிக்குள்ளே செஞ்சீங்கனாலும் சரி, அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். அதுவும் குறிப்பிட்ட ஒரு அளவுக்கு ஒரு பணத்தை நீங்களே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அந்த பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கணும்னு மனதார நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்கும் போது நிச்சயம் வந்தது 24 மணி நேரத்துக்குள்ளரையே உங்களை வந்து சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே இது மாதிரி பதிவுகள் நிறைய நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன். அது நிறைய பேர்த்துக்கு வந்து நல்ல ரிசல்ட்டையும் கொடுத்துருக்குது. நான் எப்பவும் சொல்கிறது தான், ஒரு சில விஷயங்களை நம்ம சாதாரண நாட்களில் செய்வதை காட்டிலும் சில விசேஷமான திதிகள், நாட்கள், சேர்க்கைகள்னு இருக்கும்போது செய்யும்போது அதனுடைய பலன் வந்து உடனடியாகவே கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன். அது மாதிரி ஒரு நாள் தான் இப்போ நமக்கு அமைஞ்சிருக்குது. சரி, இப்போ இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். இப்போ விடுமுறை நாட்களாக இருக்கிறதுனால நீங்கள் உங்களுடைய வீட்டிலேயே இல்லை, உங்களுடைய அம்மாவுடைய வீட்டில் இருக்கலாம், அக்காவுடைய வீட்டில் இருக்கலாம், தங்கச்சி வீட்டுக்கு போயிருக்கலாம், அண்ணன் வீட்டுக்கு போயிருக்கலாம், சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கலாம். எங்கே போயிருந்தீங்கனாலும் சரி, இவ்வளவு ஏன் நீங்கள் எங்கேயாவது வெக்கேஷன் போயிருக்கீங்க, ஒரு அவுட்டிங் மாதிரி ஒரு இதுக்கு போயிருக்கீங்க, அங்கே நான் இப்போது சொல்கிற மாதிரி உங்களால் செய்ய முடியும்னாலும் நீங்கள் அந்த இடத்துல இருந்துமே செய்யலாம். அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இது செய்யறதுக்கு ஏதாவது நேரம் காலம் பார்க்கணுமான்னு கேட்டால் எதுவுமே பார்க்க தேவையில்லை. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. அது இல்லைனாலும் பரவாயில்ல, ரெட் கலர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரெட்டும் இல்லைன்னு நினைக்கிறவங்க ப்ளூ கலர் பேனாவை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுற பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானின் பரிபூர்ண அருள் பெற்ற தயிர் வந்து தேவைப்படுது. இந்த தயிர் வந்து உணவுக்காக வந்துட்டு நம்ம பயன்படுத்துவோம். ஆனால் பணவரவுக்காக பயன்படுத்தி இருக்கோமா அப்படின்னு கேட்டால் நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து தயிர் வந்து பயன்படுத்தி இருப்பாங்க. எந்த நாள்லன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய வெள்ளிக்கிழமை நாளில் கட்டாயம் தயிரை வச்சு பரிகாரம் வந்து செய்வாங்க. இன்னைக்கு நம்ம தயிரை வச்சு நான் சொல்கிற மெத்தடை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பணவரவில் அதிரடியான மாற்றங்கள் நடக்கும். அதுவும் 24 மணி நேரத்துக்குள்ளேயே நடக்கும்னு சொல்லலாம். சரி, எவ்வளவு தயிர் நமக்கு தேவைப்படுது, 1/4 லிட்டரா அரை லிட்டரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் இல்லை. ஒரு சொட்டு தயிர் இருந்துச்சு அப்படின்னா போதும். இப்போ நீங்கள் கடையில் வாங்கின பேக்கெட்லேருந்து எடுத்துக்கலாம், வீட்லேயே பொறைமாறு ஊற்றி வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து கூட எடுத்துக்கலாம். இதை செய்யறதுக்கு ஒரு சொட்டு இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இப்போ உங்களுடைய வீட்டில் நான் சொன்ன மாதிரி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் பரபரன்ட்டு தேய்ங்க. நல்ல ஒரு விதமான சூடு வந்து பரவும். அதன் பிறகு அந்த சூட்டை உங்களுடைய கண்கள்லையும் தலையிலையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சுக்கரமேட்டு பகுதியில் தான் நாம் இந்த தயிரை வந்து போட போகிறோம். இப்போ ஒரு கால் ஸ்பூன் தயிரை இந்த சுக்கரமேட்டு பகுதியில் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ போட்டதையும் உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கர், இண்டெக்ஸ் ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த தயிர்லேயே நீங்கள் 24ங்கிற சுக்கிர பகவானுக்குரிய எண் வந்து எழுதணும். அதாவது இங்கே எதுவுமே ஒரு பேப்பரோ பேனாவோ நம்ம பயன்படுத்தி பண்ண போகிறது கிடையாது. அந்த தயிர் தான் வந்து ஒரு பேப்பர் மாதிரி நினச்சிக்கோங்க. உங்களுடைய விரல் தான் வந்து பேனா மாதிரி நினச்சிக்கிட்டு இந்த இடத்துல நீங்கள் இப்படி 24, அதாவது 24 அப்படிங்கிறத வந்துட்டு அந்த தயிர்லேயே வந்து எழுதுங்க. எத்தனை முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 24 முறை வந்து எழுதுங்க. 24 முறை எழுதுறதுக்கெல்லாம் எங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா 6 முறையாவது நீங்கள் வந்து எழுதுங்க. இப்படி ஒவ்வொரு முறை எழுதும் போதும் உங்களுக்கு தேவையான பணம் கிடைச்சிட்டா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான மனநிலையில தான் நீங்கள் இதை வந்துட்டு செய்யணும். அதன் பிறகு அப்படியே கண்களை மூடி உங்கள் வீட்டில் நிறைய பணம் சேர்ந்துட்ட மாதிரி, பர்ஸில் நிறைய பணம் நிரம்பி வழியிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் உங்களுடைய கைகளை வந்துட்டு வாஷ் பேஷனோ சிங்க்லேயோ தண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா வந்து கழுவி விட்டுருங்க. கழுவிட்டு இப்போ உங்களோட கையை வந்து நல்லா காற்றுலேயே வந்து காய வைங்க. இப்படி காஞ்ச பிறகு இந்த சுக்கரமேட்டு பகுதியில் நீங்கள் வந்துட்டு 24 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு எழுதணும். இது வெறுமனே வந்துட்டு எழுதாமல் முதல்ல ஒரு எனர்ஜி சர்க்கிள், அதாவது ஒரு வட்டம் வந்து போட்டுட்டு இதுக்குள்ளே வந்து 24ன்னு எழுதிட்டு கீழே வந்து மணி அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இது வந்து இன்று இரவு 12 மணி வரைக்கும் உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் அழிஞ்சிருச்சுன்னா திரும்பவும் ஒரு முறை வந்து வரைஞ்சிக்கோங்க. அற்புதமான பலன் தரக்கூடிய இந்த மெத்தடை இந்த 24 24 சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த நாள்லேயே செய்யுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.